Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
பிரதமர் மோடி வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி அமெரிக்காவுக்கு புறப்படும் முன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை சந்திப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது மத்திய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கல்வி நிதி, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதியை விடுவிக்க கோரியும் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தின் ஒரு பகுதியாக வருகிற இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு உள்ளது. சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே பிரபல ரவுடி காக்கா தோப்பு பாலாஜி இன்று காலை என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இவர் மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. போலீசார் பிடிக்க சென்றபோது துப்பாக்கியால் சுட்டதால் போலீசார் என்கவுண்டர் செய்துள்ளனர். திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா சென்னை நந்தனத்தில் உள்ள ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கிரீம் பண்ணுக்கு எவ்வளவு ஜி எஸ் டி என கேட்கக்கூட உரிமை இல்லாத நிலை உள்ளது என்று மத்திய அரசை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கான முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பாஜகவினருக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கள் என பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். டெல்லி மாநில முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக அதிஷி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆளுநரை சந்தித்து ஆட்சியமைக்க உரிமை கோரினார். அமெரிக்கா வரும் இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க இருப்பதாக குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் வைத்திருந்த பேஜர்கள் அடுத்தடுத்து வெடித்து சிதறியதால் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து உள்ளனர். ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை இறுதிப் போட்டியில் சீனாவை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார்.